உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய JOTHIDA AASAN YouTube channel வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது அக்டோபர் மாத ராசி பலன்கள் 2025ங்க. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடுங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் இரண்டாவது வீடாகவும் சுக்கிரநாதனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலன்கள், உடைய கிரகனுடைய சஞ்சாரம், கிரகனுடைய மாற்றத்தால் ஏற்படைய மாற்றங்கள் என்ன, இதை பற்றி நம்ம உரிமையாக பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய பரிகாரங்கள் என்ன, இதை தெரிஞ்சு கொள்ள இருக்கிறோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆல் வரும், ஆல் கொடுத்துருங்க. நாங்கள் போகிற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வருங்க. இப்போ ரிஷபராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது ரிஷபராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பலன்கள் பார்க்க இருக்கிறோம். வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ வந்து ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் தூண்டுதமாக இருக்குதுங்க. ஒரு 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 ராசி பலன் போடும்போது முழுமை பெறவில்லை என்றால் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக ஆகுதுங்க. நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணுற விதம் எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு ஆர்வத்தை தூண்டுதமாக இருக்குதுங்க. இப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட இந்த மாதத்திலேயாவது உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்குமா, ஏதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதை போக முடியுமா, இதெல்லாம் இப்படிலாம் இப்படி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கோம். நம்முடைய பொருளாதார நிலை மாறுமா அப்படிங்கலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது ஆராய்ந்து துல்லியமான கணிப்புடன் உங்களுக்கு நம்முடைய சேனலை பெருமையுடன் வழங்குகிறதுங்க ரிஷபராசி என்பவர்களுக்கு. கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் மாதம் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுக்கிரஸ்தானத்தில் சுக்கிரன் கேது என கிரகனுடைய சஞ்சாரம் இருக்குதுங்க. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் உங்களுக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். கிரக நிலைகள் தொழில் ஸ்தானத்தில் 10ஆம் இடத்தில் சனி வக்கர நிலை பெற்றும் ராகுடன் இணைந்து கிரக நிலைகள் இருக்கிறது. இந்த மாதம் கிரக நிலை மாற்றத்தை பொறுத்த இந்த மாதம் உங்களுக்கு 8/10/2025 அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து குரு பகவான் அதிசாரமாக தைரிய வீரஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். 10/10/2025 அன்று சுகஸ்தானத்தில் இருந்த சுக்கிர பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். அடுத்து 17/10/2025 அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்த சூரியன் ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். 27/10/2025 அன்று ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் புதன் கலசிரஸ்தானத்திற்கு மாற இருக்கிறாங்க. இதுதான் கிரகங்களுடைய நிலைகளும் கிரக மாற்றங்களும் உங்களுக்கு. இந்த கிரக நிலைகளை அடிப்படையாக கொண்டு பலன்கள் இதோ உங்களுக்காக. இந்த மாதம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிக்க போறீங்க.
அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. எண்ணிய காரியங்கள் கைகூடும் சூழ்நிலை உருவாக இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாதம் அக்டோபர் மாதத்தை கிரகங்களை கணக்கிட்டு பார்த்தேமானால் உங்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் விரிவாக்கம் செய்வது பற்றி ஆலோசனை ஈடுபட போறீங்க. தொழில் விருத்தி ஏற்படுவதற்கும் தொழிலில் ஒரு முக்கிய செலவுகள் செய்வதற்கும் ஏற்ற மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு ரிஷப ராசியில் பிறந்த ஒரு அதாவது உத்தியோகஸ்தாரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? உங்கள் பணியுடைய சுமை குறைந்து காணப்படுதுங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட வேலை பிறருக்காக ஒதுக்கப்பட்ட வேலை சேர்த்து செய்து இந்த வரும் மாதம் வரைக்கும், போன மாதம் வரைக்கும் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு பணிச்சுமை குறைய இருக்குதுங்க. தொழிலில் ஒரு போட்டி பொறாமையெல்லாம் விலகி தொழில் ஒரு முன்னேற்ற பாதையில் போகிறதுக்கும் உடன் இருப்போலா உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதாவது உத்தியோகத்தை பொறுத்த பங்கு ஜாதகருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் ஏற்பட இருக்குதுங்க. அப்போ குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் ரிஷப ராசி என்பது பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களது நன்மதிப்பை பெற போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பெண்களுக்கு இழுபறியாக இருந்த காரியம் சாதகமாக முடிய இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுவிட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிப்பதன் மூலம் வெற்றிக்கு வழிவகுக்க இருக்குதுங்க அந்த காலகட்டம். அதாவது திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கிற ரிஷபராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய இருக்குங்க. புத்திரபாக்கியத்தை நீண்ட நாட்களாக புத்திரபாக்கியம் கிடைக்கவில்லை என்று ஏங்கியிருந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் கிடைக்கப்பெற்று வீட்டில் மழை சத்தம் கேட்பதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். TNPSC போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த வருஷத்தில் உங்களுக்கு அரசு வேலையில் உங்களுக்கு கையெழுத்திட்டு சம்பளம் வாங்குவதற்கான ஒரு அதிகாரத்தை அங்கீகாரத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. அதற்காக விஷயம்லாம் திட்டமிட போறீங்க. அடுத்து வரக்கூடிய எக்ஸாமில் எப்படி படிக்கணும், எந்த மாதிரி போகணுங்கிற விஷயத்தெல்லாம் திட்டமிட்டு தீட்டி அதுக்காக படிப்புக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு போறீங்க இருக்கீங்க. அடுத்தது இதில் ரிஷபராசிக்காரர்கள் பார்த்துட்டோம். ரிஷபராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் முடிய ரிஷபராசியில் வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை தலை தூக்க இருக்குதுங்க. ரொம்ப கவனமாக பேச்சில் நிதானம் தேவை. விட்டு கொடுத்து போதும் மூலம் நன்மை பிறக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. பிரச்சனை என்ற போதே நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் வாக்குவாதத்தை ஈடுபட வேண்டாம் யாரும். பிள்ளைகள் அவர்கள் போக்கிலே விட்டு பிடிப்பது நல்லது. ரொம்ப டைட் பண்ண வேணாம். ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. எடுத்த காரியங்களை செய்து முடிப்பது பற்றிய மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க.
அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் 4 பாதமும் ரிஷப ராசியிலே வரக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த மாதம் முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டியிருக்குதுங்க. குழப்பம் நீங்கி மன நிம்மதி கிடைக்க இருக்குதுங்க. சொத்து பிரச்சனைகள் தீரும். செயல்திறன் மூலம் பாராட்டுகள் கிடைக்க இருக்குதுங்க. வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட இருக்குதுங்க. தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்க இருக்குதுங்க. ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்து பார்க்கும்போதுங்க நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று உங்களுடைய உறுதுணையாக இருக்க போகிற இந்த காலகட்டம் உங்களுக்கு. நீண்ட நாட்களாக வெளியோகம், வெளியூர், வெளிநாடு செல்வதற்கு யோசித்துக் கொண்டிருக்கிற ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள்லாம் இந்த காலகட்டம் வெளிநாடு செல்வதற்கும் நல்ல வாய்ப்பு இருக்குங்க. புதிது புதிதாக ஏதாவது ஒரு தொழில் செய்யணும், இல்லை வேற ஏதாவது கடையை விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்க ஒரு ஆயத்தமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்க இருக்குதுங்க. புதிய யுக்திகளை கையாளுவதன் மூலம் நிறைய பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சுமைகள் குறைய இருக்குதுங்க. பொருளாதாரத்தில் அதிக லாபத்தை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்க இருக்குதுங்க. ரிஷப ராசியில ரோகு நட்சத்திரக்காரருக்கெல்லாம் ஒரு நல்ல அற்புதமாக மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்குங்க. அதிசார குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்டெல்லாம் வருகிறது அது அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அடுத்தது மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது பார்க்க இருக்கிறோம். அதாவது அக்டோபர் மாதத்தில் பார்க்கும்போது இந்த மாதம் உங்கள் உடல் நல பாதிப்பு உண்டாக இருக்குதுங்க. உடல் சற்று அக்கறை செலுத்தும் போது நன்மை பிறக்க இருக்குதுங்க. உஷ்ணம் சம்பந்த நோய் வர இருக்குதுங்க. பண வரவு பற்றாக்குறை ஏற்பட இருக்குதுங்க. ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கூடுதலான லாபம் கிடைக்க இருக்குதுங்க. அதாவது ரொம்ப பாடுபட்டு சேர்த்த பணம் எல்லாம் திடீர்னு ஒரு உங்களுக்கு கூடவே இருந்து பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றுவது போல் உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும் பண விஷயத்தில். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அரசு அதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளிடம் கவனமாக நடந்து கொள்வது நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இதுல பரிகாரம் என்பது பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்கி வருவது எதிர்பார்த்த காரியெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்க முடிய இருக்குதுங்க. எதிலும் சாதகமான நிலை காணப்படும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சந்திராஷ்டம தினம் என்பது ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி நீங்கள் பார்த்துருப்பீங்க, தேவையில்லாமல் மன சஞ்சலங்கள் குழப்பங்கள்லாம் வந்து நீங்கள் இருக்குதுங்க. அக்டோபர் 1, 27, 28 ஆகிய தினங்களை சந்திராஷ்டம நடைபெறுக்கிறதால ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். அந்த தினத்தில் அந்த ஒரு 3 நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திரன் அஷ்டமாகி 8ஆம் இடத்தை பார்க்கறதால உங்கள் மனதளவில் குழப்பம் ஏற்படும். ஏதாவது சண்டை வரும் போல, பிரச்சனைகள் வரும் போல எண்ணங்கள் தோண்டி கொண்டே இருக்கும். ரொம்ப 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 அமைதியாக இருப்பது நல்லதுங்க. அதிர்ஷ்ட தினங்கள் என்று சொல்லக்கூடியது, நம்ம ஒரு விஷயம் செய்ய போகிறோம், இந்த டைம் இந்த நாட்கள் செஞ்சால் நல்லா இருக்கும்னு சொல்லும்போது அக்டோபர் மாதத்தில் 8, 9 மற்றும் தேதிகள் உங்களுக்கு அது அதிர்ஷ்ட தினங்கள் இருப்பதால் அந்த நாட்களில் நீங்கள் சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் நடத்தி கொள்ளலாம். நேயர்களே, ரிஷபராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இதுவரைக்கும் வீடியோ பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்த நல்லது ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கங்க.